கேரள அரசு, கேரள அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, வழங்கிடு, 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 வழங்கிடு.
வணக்கம். மூணாறில் ஜாதி சான்றிதழ் வழங்குவது வலியுறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியினர் போராட்டம். மூணார் நகரில் போராளி தலைவர் டாக்டர் திருமாவளவன் MP அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் கேரள மாநில விடுதலை சிறுத்தை கட்சிகள் சார்பில் இடுக்கி மாவட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எந்த இடையூறுமின்றி எளிதாக சாதி சான்றிதழ் வழங்கிட வலியுறுத்தி மூணார் போஸ்ட் ஆபீஸ் ஜங்ஷனில் இருந்து அம்பேத்கர் சிலை அருகில் உள்ள பொதுக்கூட்டத்திடல் வரை கட்சியின் கேரள மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு இளம் சேகுவாரா மற்றும் கட்சி துணை பொதுச் செயலாளர் SSபாலாஜி MLA அவர்களின் தலைமையில் பேரணியும் பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. இதில் சாதி சான்றிதழ் வழங்காததை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். மேலும் இதனை வலியுறுத்தி கேரள மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலிருந்து வந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தேனி, தென்காசி, விருதுநகர் மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில விவசாய அணி செயலாளர் ஜோதிபாசு உள்ளிட்ட தலைவர்கள் ஜாதி சான்றிதழ் வழங்கிட வேண்டும் என்று உரையாற்றினர். இந்நிகழ்வில் இடுக்கி மாவட்ட செயலாளர் ஜெயபால், அம்பேத்கர் தோட்டம் தொழிலாளி யூனியன் தலைவர் செல்வராஜ் மற்றும் இடுக்கி மாவட்ட செய்தி தொடர்பாளர் முல்லை முருகன், உடும்பஞ்சோலை ஒன்றிய செயலாளர் ஹரிவளவன், இடுக்கி மாவட்ட இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை செயலாளர் சந்தோஷ், சமூக ஊடக மையம் பொறுப்பாளர் ஜான்பால் மற்றும் செய்தி பிரிவு தொடர்பாளர்கள் தீபக் மற்றும் பெரியார் பாலன், பெரியார் ஸ்டாலின், துரைராஜ், ஸ்டீபன், அந்தியூர் தீபா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். MUNNAR_KL68 நியூஸுக்காக உங்கள் சுதீஷ் சுப்பிரமணி. நன்றி.